இன்னைக்கு பேரண்ட்ஸ் மாட்டிக்கிற கவலை என்னாண்டால், புள்ள கெட்டு போகுது, புள்ள சொல்றதை கேட்கறல்ல, புள்ள வந்து பள்ளிக்கு வாரல்ல, மார்க்கத்தோட டச் இல்ல, இப்படி எல்லாம் நாங்க நிறைய கவலைப்படுறோம். நாங்க எப்படி ஜும்மாக்கு நேரத்தோட வாரோமோ, எங்கட வீடுகள்ல தொழுகை கடமையான ஆண் பிள்ளைகள் இருப்பார்கள். நாங்க இன்றைக்கு இலங்கை நாட்டுல சிறுபான்மையாக வாழ்ந்தாலும் முஸ்லிம் பாடசாலைக்கென்று கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம் வெள்ளிக்கிழமை என்றால் நேரத்தோடு அவங்கள பாடசாலையை விட்டுவிட வேண்டும். ஏன்? ஜும்மாக்கு நேரத்தோட போகணும். இன்றைக்கு நேரத்தோட பாடசாலை விடப்படுது, பிள்ளைகளை எல்லாம் நேரத்தோட வாராங்க. ஆனா ஜும்மாவுக்கு நேரத்தோட வாராங்களா இல்லையா என்பதை நாங்க யோசிக்கிறோம்ல. இப்ப பெற்றோர்களாகிய நாங்க என்ன செய்யணும் என்றால், எப்படி நாங்க நேர காலத்தோட ஜும்மாக்கு வாரோமோ அந்த பழக்கத்தை எங்கட பிள்ளைகள்ட்ட உருவாக்கணும். ஆனா கவலைப்பட்டு வேலை, அதற்குரிய வழிமுறைகளை நாங்க அமைச்சு வைக்கணும். அதுல மிக முக்கியமான வழிமுறைதான் ஜும்மாவுக்கு பிள்ளைகளை நேர காலத்தோட அழைச்சி வாரது. எத்தனை பேர் யோசிச்சு? இந்த கவலையான விஷயம் என்னென்றால், உலக விஷயம் என்று வருகின்ற பொழுது பாடசாலை படிப்பாக இருக்கலாம், மாலை வகுப்பு படிப்பாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், பயணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதுல நாங்க பெர்ஃபெக்ட். அதுல ஷெட்யூல் போட்டு நாங்க செய்யற எங்கட வேலையை முட்டுட்டு பிள்ளைய நாங்க என்ன செய்யற, ஸ்கூலுக்கு விட்டுட்டு வார, பாடசாலைக்கு விட்டுட்டு வார, கிளாஸுக்கு விட்டுட்டு வார, கிரவுண்டுக்கு விட்டுட்டு வார. ஆனா பேரண்ட்ஸ் மாற நாங்க யோசிச்ச 5 நேரம் நாங்க பள்ளிக்கு வார, எங்கட எத்தனை பிள்ளைகள் நாங்க எங்கட கையோட அழைச்சி வார யோசிச்சோமா? இல்ல. கவலைப்பட்டு வேலை இல்ல. நாங்க அதுக்குரிய வழிமுறைகள், இஸ்லாம் சொல்லித் தருகின்ற வழிமுறைகளை நாங்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். ஜும்மாவுக்கு வருகின்ற பொழுது குறிப்பாக கட்டாயமாக பிள்ளைகளை கையோடு அழைத்து வரக்கூடிய பழக்கத்தை பெற்றோர்களாகிய நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். பெரிய ஒரு பாடம் இது, தொடர்ந்து பேச முடியாது, நேரம் போதாது. ஏனென்றால் வீட்டில உம்மா வாப்பா சொல்லி கேட்காத விஷயங்கள் நல்லா கவனிங்க. சில நேரம் நாங்க சொன்னதை புள்ள கேட்காது. ஆனால் ஜும்மாவுக்கு வந்து நேரத்தோட வந்து சொல்லப்படுகின்ற விஷயத்தை அந்த புள்ள கேட்குமாக இருந்தால் நிச்சயமாக பிள்ளையுடைய வாழ்க்கையில மாற்றம் வரும், அல்லாஹ் பற்றிய பயம் வரும். நாங்க பயப்பட தேவையில்லை. ஆகவே நாங்க நேரத்தோட வாரத்தை போல பிள்ளைகளையும் நேரத்தோட அழைச்சு வரக்கூடிய பழக்கம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் கட்டாயமாக காணப்பட வேண்டும்.